அவர்கள் அருளிய திருப்பாவை பதினான்காம் பாசுரம் உங்கள் உங்கள் புலக்கடை தோட்டத்துவியுள் செங்கல் நீர்வாய் நெகிழ்ந்து செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து வாய் கூம்பினக்கான் ஆம்பல் வாய் கும்பினக்கா செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாடையாய் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடை கையன் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடை പങ്കയക്ക നാണ പാടേലോരും ബാവായി പങ്കയക്ക നാണ പാടേലോരും ബാവായി